அ.இ.அ.தி.மு.க. சட்டமன்ற கட்சித் தலைவராக சின்னம்மா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருப்பதற்கு அமைச்சர்கள் வரவேற்பும் வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வழியில் தமிழகத்தை சின்னம்மா சிறப்பாக வழிநடத்துவார் என்று அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சட்டமன்ற குழுவினுடைய தலைவராக பொறுப்பேற்றதும் தமிழக மக்கள் அனைவரையும், ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிகுந்த மகிழ்ச்சியில் உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அம்மா அவர்கள் கொண்டு வந்த நல்ல பல திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தவும், புதிய பல நல்ல திட்டங்களை தமிழக மக்களுக்கு அறிவிக்கவும், அம்மா அவர்களுடைய லட்சியங்களை கனவுகளை நிறைவேற்றவும் பொறுப்பேற்றிருக்கிற சின்னம்மா அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்பதனை நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒருவனாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒன்றை கோடி தொண்டர்களை பெற்றிருக்க மாபெரும் இயக்கமாக மாண்பு அம்மா அவர்கள் உருவாக்கியிருக்கிறார் என்றால் அதற்கு பின்னணியாக எங்களுடைய சின்னம்மா அவர்கள் இருந்தார்கள் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒவ்வொரு நிர்வாகிக்கும் தெரியும். சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக சின்னம்மா அவர்களுக்கு தெரிவித்து அற்புதமான திட்டங்களை அம்மா அவர்கள் செயல்படுத்தி உருவாக்கி தமிழகத்திலே செயல்படுத்தினார்கள். அந்த திட்டங்கள் தொடர வேண்டுமானால் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அந்த இடத்திலே இருக்க வேண்டும்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வழியிலே தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளராக பணியேற் பணியாற்றி இன்றைக்கு தமிழக மக்களுக்காக பணியாற்றுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் சேர்ந்து அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த நாள் வரலாற்றிலே பதிக்கப்பட வேண்டிய, முத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய பொன்னாள் என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்று ஏராளமான நலத்திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக தன் பொற்கரங்களால் தந்து இந்த நாட்டை மேலும் வலுப்படுத்தி இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக மாற்றுவார் என்பதை நான் உங்களிடத்தில் தெரிவித்து மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் நடந்த மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சட்டமன்ற கட்சித் தலைவராகவும் தமிழ்நாடு முதலமைச்சராகவும் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பதவியேற்று மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்படி மக்களுக்கு சேவை செய்தார்களோ அதே போல இம்மி அளவு குறையாமல் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் மக்களுக்காக உழைப்பார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அதுபோல மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக எல்லா திட்டங்களையும் செய்வார்கள் என்று.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஒப்பற்ற வாரிசாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தாலும் தமிழக மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் சட்டமன்ற பேரவைக் குழு தலைவராக ஒட்டுமொத்தமாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புமிகு தமிழகத்தின் ஆட்சி பீடத்திற்கு முதலமைச்சராக பொறுப்பேற்கிற நல்ல வாய்ப்பை, பெரு வாய்ப்பாக, மகிழ்ச்சியான வாய்ப்பாக கருதுகிறோம்.
எல்லோருடைய விருப்பமும் அவர்கள் என்று முதலமைச்சராவார்கள் என்று இன்றைக்கு தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆசியோடு சின்னம்மா அவர்கள் சட்டமன்ற கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுக்காக சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்து பணியாற்றுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் பெரும் மதிப்புமிகு சின்னம்மா அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். அதனுடைய அடிப்படையிலே பெரும் மதிப்புமிகு சின்னம்மா அவர்கள் விரைவில் முதல்வராக பொறுப்பேற்க உள்ளார்கள். இதை இதையும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆசையோடு முதலமைச்சராக பொறுப்பேற்று இதை இதையும் புரட்சித் தலைவி அம்மாவர்கள் விட்டு சென்ற பணிகளையும் தமிழகத்தில் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக உருவாக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழகத்தை வழிநடத்துகின்ற மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். கூடிய விரைவில் தமிழக முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார்கள். அதன் அடி அதன் தொடர்ச்சியாக தமிழகம் மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தைப் போல இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற நிலையை நிச்சயமாக அடைகின்ற வகையில் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழக அரசை வழிநடத்தி செல்வார்கள்.
இந்திய துணைக்கண்டமே வியக்கிற அளவிற்கு அழைத்துச் செல்கிற ஆற்றலும் திறமையும் ஒருங்கே பெற்றவராக தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவும் கழகத்தினுடைய பொதுச் செயலாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சின்னம்மா அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் பெரிதும் போற்றி பாராட்டுவார்கள் என்பதில் இருவேறு கருத்துக்கள் இல்லை.
தமிழக மக்களை காக்கின்ற தாயாகவும் விளங்குகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளர், மாட்சிமை நிறைந்த தமிழ்நாடு முதலமைச்சர் இளைய புரட்சித் தலைவி சின்னம்மா அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்கின்ற நாள் தமிழகத்தினுடைய பொன்னாள்.
பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புகளை கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சிறப்பான முறையிலே நிறைவேற்றுவார்கள். பொதுமக்களுடைய ஏகோபித்த நல்லாதரவை பெற்றவராக திகழ்வார் என்பது திண்ணம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். வெகு விரைவிலே தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்க உள்ளார்கள். தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டங்களை அம்மா அவர்கள் கொடுத்தது போல எங்களுடைய மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களும் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.